அதாவது அருண் அவர்கள் காலையில் யாரோட முகத்தில் முழிச்சாருன்னே வந்து தெரியல. ஏன்னா வர்றவன் போகிறவன்லாம் போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துட்டு இருக்கான். அருணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னு புரியல. நிறைய இடங்களில் சென்சிபிளாக பேசினா கூட நிறைய இடங்களை வந்து யோசித்து பேசுறியோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணிட்டு இருந்தது. அண்டு யார் பக்கம் தப்பு இருக்குது, தீபக் சொன்னது சரியா, அதே மாதிரி அருண் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா சரியா அப்படின்னு சொல்லி பல வாரியான டிஸ்கஷன் வந்து உள்ளே வந்துட்டுருக்கு. அதில் நம்ம ரொம்பவே நம்பக்கூடிய முத்துக்குமரன் சில ஒப்பீனியன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரயான் அவர்கள் ஒரு சில ஒப்பீனியன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. தேவையில்லாமல் ஒரு முட்டையை எடுத்து தர்ஷிகா அவர்கள் வந்து ஒரு வில்லங்கத்தில் வந்து மாட்டியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம், லேபர் ஒர்க்குனா என்ன, அதே மாதிரி ஸ்கில்டு பேஸ்டு ஒர்க் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். அண்ட் இந்த டிஸ்கிரிப்ஷனை நான் சொல்லலை, ஏன்னா இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நிபுணர்களால் எழுதி வைக்கப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, it's means skilled based or skilled orient labour அப்படின்னா என்னென்னா, வேலையில் மிகவும் சிக்கலான மன அல்லது உடல் ரீதியான பணிகளை முடிக்கக்கூடிய அதிக பயிற்சி பெற்ற படித்த அல்லது அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் தான் ஸ்கில்டு பேஸ்டு லேபர்னு சொல்கிறாங்க, இல்லை ஸ்கில்டு ஓரியன்ட் லேபர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ படித்து தேர்ந்து அனுபவம் வாய்ந்த ஆட்களை தான் ஸ்கில்டு ஓரியன்ட் லேபர்னு சொல்கிறாங்க. Very simple. So ஆனால் லேபர் அப்படிங்கிறவங்க வந்து என்னவா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இவங்களே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்கு வந்து பெருசாக ஸ்கில் அப்படிங்கிறது வந்து தேவைப்படுறதுல, ஒரு தடவை இதை இப்படி பண்ணிடுப்பா, இதை கூட்டிடுப்பா, இதை க்ளீன் பண்ணிடுப்பா, இப்படி வந்து இந்த சாமானத்தை வந்து தொலைக்கிடுப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை மறுபடியும் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. That is called normal labours. So இதில் எந்த டிஸ்கிரிமினேஷனும் வரல. இதில் நிறைய படிநிலைகள்லாம் கூட இருந்தாலும் இன்றைக்கி நடந்த டிபேட்டில் எந்த விதமான படிநிலைகளை பற்றியும் அவங்க டிஸ்கஸ் பண்ணவே இல்லை, எக்ஸப்ட் அருண் பிரசாத். ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் லேட்டராக நான் சொல்கிறேன். இன்றைக்கி காலையிலே வந்து ரஞ்சித் அவர்களை கூப்பிட்டு, நீ தான்ப்பா இந்த வாரத்தோட தலைவர், வாங்க நாங்கள் வந்து கிரீடம் வந்து கொடுக்குறோம், தயவு செய்து இந்த வாரத்தை கொஞ்சம் திறன்பட ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் அந்த க்ரௌன் வந்து வருது. அந்த க்ரௌனை தூக்கி ஜெப்ரி அவர்கள் வந்து நம்மளுடைய தலைவர் ரஞ்சித் அவர்களுடைய தலையில் வந்து போடுறாப்புல. ஏன்னா இந்த வாரத்தோட கேப்டன் வந்து நம்மளுடைய ரஞ்சித் அவர்கள் தான். ஸோ ஜெப்ரி அவர்கள் முன்னாள் கேப்டன் அப்படின்றதுனால அவர் வந்து செலுத்துறாரு. சரி, ஓகே, எடுத்த உடனே டிஸ்கஷனை வந்து ஆரம்பிக்கலாம்ப்பா. கிச்சன் டீம் யார், க்ளீனிங் டீம் யார், அதே மாதிரி பாத்ரூம் க்ளீன் யார் பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து வருது. அந்த டிஸ்கஷனில் தான் இந்த சாப்பாடுலாம் யார் செய்யணும் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்து வருது. ஸோ இதில் நாலு பேரை மட்டும்தான் அலாட் பண்ணுறாரு நம்மளுடைய ரஞ்சித் அவர்கள். ஸோ நாலு பேரை அலாட் பண்ணும்போது நம்மளோட தீபக் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் கேட்குறாப்புல. என்ன கேட்குறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து குக் பண்ணோம், இந்த வாரமெல்லாம் குக் பண்ணோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நாலு பேர் கொடுத்தா அதை வந்து எங்களால் வந்து சஸ்டைன் பண்ண முடியாது, கஷ்டப்படுவோம். ஏன்னா திடீர்னு வந்து ஒரு டாஸ்க் போயிட்டுருக்கு அப்படின்னா இடையில வந்து நாங்கள் சமைக்கிற மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக ஆட்கள் வந்து இன்னும் one or two members extra இருந்தால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் தயவுசெய்து இதில் குறைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அவர்கள் வந்து கேட்குறாரு. ஸோ இதுக்கு வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து முன்மொழியார், ஓகே அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்குள்ள அருண் பிரசாத் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இங்கே எல்லா ஒர்க்குமே கடினமான ஒரு ஒர்க்கு தான், குக்கிங் மட்டும் தான் ஒரு பெரிய ஒர்க்காக நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்க. ஏன்னா நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் நடந்துகிட்ருக்கு, அதனால் நாங்கள் இடையில வரோங்க, அதெல்லாம் வேண்டாம், எல்லாருக்கும் ஒர்க் அப்படிங்கிறது வந்து கஷ்டமான ஒரு ஒர்க்கு தான். அதே மாதிரி இந்த கிச்சனில் இருக்கக்கூடிய ஒர்க் ஒன்றும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது, எல்லாம் அப்படியே பயங்கரமாக ட்ரைன்ட் ஆனவங்கெல்லாம் கிடையாது. சாப்பாடு எண்ட் ஆஃப் the டே நல்லா இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அது வந்து வேறு மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள்லாம் வந்து அருண் அவர்கள் வந்து விட்ட உடனே பயங்கரமாக கோவம் வந்துடுது உள்ளே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம். ஸோ கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தீபக் அவர்கள் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. தம்பி இங்கே பாருப்பா, இது வந்து ஸ்கில் பேஸ்டு இல்லை ஸ்கில் ஓரியன்ட் ஒர்க் இது. ஸோ அதனால் இவங்க வந்து ட்ரைன்டு பர்சன்ஸ் மட்டும்தான் அங்கே வந்து செய்ய முடியும், சமைக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் சமைக்க முடியும், இஷ்டத்துக்கு எல்லாரும் வந்து சமைக்க முடியாது. அதே மாதிரி லேபர் ஒர்க் அப்படின்னா யாருனாலும் செய்யலாம் அப்படிங்கிறத தீபக்கும் சொல்கிறாங்க, ஜாக்லினும் வந்து சொல்கிறாங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரனும் வந்து சொல்கிறாப்புல. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருண் பிரசாத்தோட பதிலடி என்னவா இருக்குன்னா, நீங்கள் ஸ்கில் ஓரியன்ட் அப்படி இப்படிலாம் வந்து சொல்கிறீங்களே, அப்படி ஒன்றும் ட்ரைன்டு குக்கெல்லாம் யாரும் கிடையாது, சாப்பாடெல்லாம் முன்ன பின்ன தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே கோவம் வந்துடுது. அதுலேயும் முத்துக்குமரன் எல்லாம் எந்திரிச்சு நிப்பாட்டி நல்லா இருக்குது வக்கனையாக இருக்குன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டீங்களே அப்பெல்லாம் சொல்லாமல் இப்போ வந்து ஸ்கில் பேஸ்டு இல்லை, சாப்பாடு ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ஒரு பக்கம் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல அருண் பிரசாத்துக்கு மூக்கு உடைக்கப்பட்டு ஒரு மாதிரி வந்து ஆயிட்டாப்புல. அதுக்கப்புறம் ராணுவ வந்து எந்திரிச்சு ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாப்புல. அது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த இடத்துல அதாவது லிவிங் ஏரியாவில் தான் எல்லாரும் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவை மூணு தடவை வந்துட்டு போகிறோம். லாஸ்ட் வீக்கில் நான் தான் க்ளீனிங் டீமில் இருந்தேன், நான் தான் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவை வந்து அதை வாஷ் பண்ணிகிட்டே இருந்தேன், அதாவது it's means clean பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் இது நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். இதை வந்து ஒரு பாயிண்டை எடுத்துக்கிட்டு அருண் பிரசாத் ஸ்கில் பேஸ்டு அதுக்கப்புறம் வந்து லேபர் பேஸ்டு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இது வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன் பண்ணுற மாதிரி வந்து இருந்துட்டுருக்கு. ஏன்னா ராணுவ அவர்கள் வந்து ஒரே நாளில் ரெண்டு தடவை எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காப்புல. ஸோ ஒர்க் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருக்குது. அதாவது அவங்கவுங்க எப்படி எப்படி செய்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். நீங்களாக வந்து ஒரு விஷயத்தை வந்து டிசைட் பண்ணக்கூடாதுல்ல. அதுவும் குறிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கூட க்ளீன் பண்ணிக்கலாம், மூணு நாளைக்கு ஒரு தடவை கூட க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் தான் போய் நாமினேஷனில் இதே ரீசனை சொல்லி குத்து குத்துன்னு வந்து குத்துவீங்க அப்படின்னு சொல்லி கரெக்டான பாயிண்ட்டை தான் அருண் பிரசாத் அவர்கள் வந்து சொன்னாப்புல. இந்த இடத்துல வந்து அந்த ஸ்கில் பேஸ்டோ இல்லை லேபர் பேஸ்டோ அதை பற்றி பேசலைன்னா கூட அங்கே ஒர்க் பண்ணல, அவங்க கண்ணுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா யார் அந்த இடத்துல வந்து இருக்காங்களோ ஒர்க்கராக அவங்கள வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கும். அதுதான் உண்மை. அந்த ஒரு விஷயத்தை வந்து அருண் பிரசாத் முன்மொழிகிறாரு. அதனால் யாரும் டிஸ்கிரிமினேஷன்லாம் பண்ணாதீங்க, எல்லாருக்கும் எல்லாரும் சமம். ஸோ அதனால் கிச்சன் டீம் தான் உயர்ந்தது, அவங்க தான் வந்து பர்ஃபெக்டாக வேலை செய்வாங்க, மற்றவங்கெல்லாம் ப பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பண்ணால் கூட போதும் அப்படின்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த கான்வர்சேஷன் பெருசாகுது. அதுக்கப்புறம் தீபக் அவர்கள் டெபேட்டில் வந்து இறங்குறாப்புல. அவர் தன்னுடைய வாதத்தை வந்து முன்மொழிஞ்சிட்டே வந்து இருக்காரு. அருண் பிரசாத் அதை கேட்கவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுக்கிறாங்க. இந்த பக்கம் சௌந்தர்யா அவர்கள் வந்து இந்த மூளைக்கட்டவனுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி புரிய வைங்களேன்டா, மூளையே இல்லைடா அவனுக்கு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து கமெண்ட்ரி அடிக்கிறாங்க. ஜாக்லின் அவர்களுக்கு நேற்று பட்ட அவமானங்கள் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு, அதுவும் அருண் பிரசாத் அவர்கள் ஒரு பெரிய பேக்ரவுண்ட் அடி அடிச்சார் இல்லையா அந்தர் பல்ட்டி, அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருண் பிரசாத் மேலே செம்ம காண்டில் இருக்காங்க ஜாக்லின். ஸோ ஜாக்லின் ஒரு பக்கம் வந்து குத்து குத்துன்னு வந்து குத்திட்டு இருக்காங்க. அருண் பிரசாத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் எண்ட் ஆஃப் the conversation கிளியராக வந்து சொல்லி முடிச்சார் தீபக் அவர்கள், எந்த விதமான டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது, நான் ஒர்க்கை பற்றி மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து வெல் ஸ்கில்டு பேஸ்டு லேபர்ஸ் அப்படின்னும் லேபர்ஸ் அப்படின்னு தான் வந்து சொன்னேனே தவிர நான் வந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயத்தையும் நான் வந்து ரெஃபர் பண்ணி சொல்லவே கிடையாது. நீங்கள் ஒரு வேலை அதுக்கு தயாரானால் வெளியே இந்த ஒரு விஷயம் எப்படி வேணாலும் போகும், நான் அதை ஹேண்டில் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன், நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருந்தால் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் அவர்களையும் விஜே விஷால் அவர்களையும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா விஜே விஷால் வந்து கொஞ்சம் நக்கல் அடிக்கிற மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ அதனாலேயும் பயங்கரமாக மக்கள்லாம் வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி மஞ்சரி அவர்கள் அருண் பிரசாத்தை மேனிப்புலேட்டிவாக பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்குச்சு. அடுத்ததாக இவ்வளோ பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது சடனாக நம்மளோட தர்ஷிகா வந்துட்டு முட்டையை வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா ஒரு கேப்டன் பதவியில் இருக்கும்போது அதுவும் ஃபஸ்ட்டு டெபேட்டே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. மீட்டிங் வந்து ஆரம்பித்து இவ்வளோ பெரிய டெபேட் வந்து போயிட்டுருக்கு. அந்த டெபேட் கன்வெர்ட் ஆகி பிரச்சனையாக மாறி சண்டையாக மாறி எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஆனால் உங்கள் கண்ட்ரோலில் எதுவுமே இல்லாத மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த முட்டையை எடுக்கிறேன். இந்த முட்டையை எடுக்கிறதுக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய கான்சியஸ் வந்திருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, டெக்கோரம் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியும் அப்படின்றதுக்காக நான் இந்த முட்டையை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையாக சொல்லிட்டு தான் வந்து எடுத்தாங்க. பட் என்னென்னா முதல் நாளே அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம டக்குன்னு வந்து எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேருக்கு வந்து வரும். ஆனால் பத்தாவது வாரம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஒவ்வொரு கேப்டனும் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ நம்ம எப்படி அந்த ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத முதல் வார கேப்டனாக இருந்திருந்தால் நீங்கள் தட்டு தடுமாறி வந்து இருந்திருக்கலாம். இது வந்து பத்தாவது வார கேப்டன். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த ஸ்கில்லை வளர்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதை நீங்கள் வளர்த்துக்காதது அது உங்களுடைய பிரச்சனை தான். அந்த முட்டை எடுத்தது தப்பு கிடையாது. இதுக்கு வந்து முன்மொழிஞ்சார் நம்மளுடைய முத்துக்குமரன் முதல் கொண்டு எல்லாருமே.
சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கவே இல்லை. அந்த சில பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த skill based worker, labour based worker அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து ஒத்துக்கலை. மற்றபடிக்கு எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் செஞ்சாங்க. தர்ஷிகா எடுத்தது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரஞ்சித் அவர்களும் ஓகே தான் வந்து சொன்னாப்புல. என்னுடைய கண்ணை நீ திறந்து வச்சுட்டுமா, இன்னும் பிரச்சனை இல்லை, இன்னும் ரெண்டு முட்டை இருக்குது, அந்த ரெண்டு முட்டையை வச்சு நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும், நான் என்ன பண்ணட்டும், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து சண்டை பிடிக்கிறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பிரச்சனைகளை மேக் பண்ணிக்கிறீங்க, நீங்களாக பேசிக்கிறீங்க, நீங்களாக பேசாமல் போயிடுறீங்க, எல்லாத்தையும் நீங்களாக பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு சொல்யூஷன் சொன்னோம், நான் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் அவர்கள் வந்து சொல்கிறாரு. நீங்கள்லாம் மனுஷங்க தானே, இல்லை மாடா, மாடுன்னா கூட பரவாயில்ல, ஜாட்டையால் அடித்து தொடையை வந்து பேத்து விட்டுறலாம், அதை வந்து வீங்க வச்சிடலாம், உங்களை வந்து நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் அவர்கள் கொஞ்சம் மிரட்டுற டோன்லேயே கொஞ்சம் காமெடியாகவும் வந்து பேசிகிட்டு இருந்தார். அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய மஞ்சரி அவர்கள் வந்து சார் சார் போதும், நீங்கள் நிறுத்துங்க, இந்த மாதிரி கான்வர்சேஷன்லாம் பில்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் இன்னொரு முட்டையை வந்து எடுத்துருவேன், பார்த்திருங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி அவர்கள் வந்து கொஞ்சம் ஓவர் ஆட்டிடியூடாக தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டீமெல்லாம் வந்து பிரிக்கிறாங்க. அவங்க எப்படி எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரி கிச்சன் டீமில் அஞ்சு பேரை வந்து உருவாக்கிட்டாங்க ஜாக்லினோட சேர்த்துக்கிட்டு. அதுக்கப்புறம் மற்ற டீம்மேட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிரித்து விட்டு இன்சார்ஜும் வந்து போட்டு விட்டாப்புல. அதுக்கப்புறம் அந்த செக்மெண்ட்டே வந்து முடியுது. அதுக்கப்புறம் அருண் அவர்கள் போயிட்டு ரஞ்சித் கிட்ட வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே எல்லாருமே ஆல் ஆர் ஈக்குவல், சமமாக தான் வந்து ட்ரீட் பண்ணணும். அது என்னங்க ஸ்கில் ஓரியன்ட் லேபரு, அதுக்கப்புறம் லேபர் ஓரியன்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுக்காக இதெல்லாம் வந்து சொல்கிறீங்க? பாத்ரூமில் ஒரு ஆயிலை வந்து கலந்து வச்சுருக்கிறாங்க, அந்த ஆயிலை எடுத்து அது என்ன ஆயில்னு கூட வந்து தெரியல, தலைக்கு தடவுற மாதிரி வந்து இருக்குது. அதை வந்து இவங்க குக்கிங்கில் போட்டு அதை சமைச்சு கொடுக்குறாங்க. அதை நான் பார்த்துட்டு கையை விட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இதில் என்னங்க இருக்குது ஸ்கில் பேஸ்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் டீமில் வந்து மஞ்சரி அவர்கள் இது என்ன எண்ணெய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, அதே எண்ணெயை. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அருண் பிரசாத்துக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜெப்ரி அவர்கள் இருக்கார் இல்லையா, என்னது அந்த எண்ணெயா, அதை போட்டு செஞ்சாங்க, எப்போ செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் நேற்று தாண்டா செஞ்சாங்க அப்படின்னா, ஐயோ அப்படியா, நான் அதை சாப்பிட்லப்பா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் காமெடி பண்ணுறான். அதுக்கப்புறம் தீபக் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து நம்மளுடைய அருண் பிரசாத்கிட்டே வந்து பேசுகிற, டேய் மச்சான் எதுவும் நினச்சிக்காத அப்படின்ற லெவலுக்கு வந்து வந்து பேசுகிறாப்புல. அதுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். இது என்னுடைய ஸ்டாண்ட் அப்படின்னா இது உன்னுடைய ஸ்டாண்டு, அதனால் எதுவானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எதுவும் கவலைப்படாதடா அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேருமே சாதுவாக வந்து பேசினாங்க. பட் அருண் பிரசாத்துக்கு அது வந்து ஏற்றுக்கிறபடியே கிடையாது. அதுக்கப்புறம் முத்து வந்து சொல்கிறாப்புல அருண் தீபக் கிட்ட, அருண் வந்து பார்த்திங்கன்னா இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கான். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா அதை வந்து டக்குன்னு முடிக்கிற பழக்கமே கிடையாது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆட்கள் வந்து குக் பண்ண முடியுமா? ரேஷனிங் வந்து என்ன ஆகும் சொல்லி பார்க்கலாம். அதே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஆள் அந்த லேபர் ஒர்க் அப்படின்னா அதை வந்து செஞ்சிட முடியும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. ஆனால் இது வந்து பர்ஃபெக்டான ஒரு எக்ஸாம்பிள் தான். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை அதுவும் குறிப்பாக வந்து சமையல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பதினஞ்சு பேருக்கு வந்து சமைக்கணும், ரேஷனிங்கும் பார்க்கணும். ஸோ இது எத்தனை நாளைக்கு வரணும் அப்படின்றத வந்து டிவைட்டும் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் லேபர்னா க்ளீன் பண்ணுங்கள், இப்படி தான் பெருக்கணும், இப்படி தான் வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதை வந்து பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. Very simple. So அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரன் கிளியராக வந்து சொல்லியிருப்பாப்புல. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பவித்ரா அவர்கள் தர்ஷிகாவுக்கு பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க போய் பர்சனலாக வந்து தர்ஷிகா நீ வந்து பண்ணுறது ஒன்றுமே சரியில்லை, ஆரம்ப காலகட்டத்தில் நீ எப்படி இருந்த, பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்த, இப்படி இருந்த அப்படி இருந்த, பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏதோ ஒரு ஓரியன்ட்லேயே இருக்கிற மாதிரி வந்து இருக்குது, அவன் கூடயே இருக்கிற மாதிரி இருக்குது, எல்லாமே அவனுக்காகவே பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தர்ஷிகா அதை ஏற்க மறுக்கிறாங்க. அதுக்கு பவித்ரா வந்து பட்டுன்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. இப்போ லாஸ்ட் வீக்கில் வந்து யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியும், அப்படி இருந்தும் நீ வந்து யாரை பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து கொடுத்த அப்படின்னா நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதானே, அந்த மாதிரி விஷயத்தை வச்சுக்காத அப்படின்னு சொல்லும்போது தர்ஷிகா மீண்டும் மீண்டும் வந்து பேசிட்டே இருக்காங்க. பட் பவித்ரா வந்து கிளியராக சொல்லிடுறாங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை, எனக்கும் வேலைகள் இருக்குது, நானும் வந்து ஏதாவது பண்ணணும், நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு அக்கறையில் நான் சொல்கிறேன், மாற்றிக்க முடிஞ்சால் மாற்றிக்கோ, இல்லைன்னா விடு அப்படிங்கிற மாதிரி பவித்ரா சொல்கிறாங்க. அது வந்து தரமான ஒரு செருப்படி மாதிரி வந்து இருந்தது தர்ஷிகாவுக்கு. பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. பார்ப்போம் இந்த வாரத்தில் வந்து கடந்தாங்க அப்படின்னா தான் ஏதோ ஒன்று சம்திங் வந்து நடக்கும். ஆனால் இவங்க வந்து லவ் பண்ணுற விஷயங்கள் வந்து அவங்களுடைய கேமை வந்து அஃபெக்டே பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அது பெரிய அளவில் வந்து அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது. இன்க்ளூடிங் தர்ஷிகா மட்டும் கிடையாது, விஜய் விஷாலுடைய கெரியரே காலி பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, அதுக்கப்புறம் நம்மளுடைய அருண் அருண் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அன்ஷிதா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாரு அப்படின்னா இந்த ஸ்கில் பேஸ்டு, லேபர் பேஸ்டு இதெல்லாம் எப்படி சொல்லிட முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அன்ஷிதா அவர்கள் வந்து ஒரு சிலர் வந்து அப்படியே பூசி மொழுகுறாங்க, அவங்களுக்கும் எல்லாமே இருக்குதான், பட் இருந்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க பூசி மொழுகுறாங்க அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு சப்போர்ட்டிவாக அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரயான் அவர்கள் வந்து பக்கம் உட்காந்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து காது கேட்குது. ஸோ காது கேட்கும்போது என்ன சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா வந்து மூளை இல்லை அவனுக்கு, அவனுக்கு வந்து ஏதாவது சொல்லி புரிய வைங்கடா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. மஞ்சரி மேனிப்புலேட்டிவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரியல, நான் வந்து எனக்கு தோணதாக தான் வந்து நான் கேட்டேன், ஆனால் இவங்களா வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து புரளி மாதிரி வந்து கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் ரயான் எந்திரிச்சு வராப்புல, இப்போ மூளை இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்க உன் முன்னாடி நேருக்கு நேராக வந்து சொன்னது, that is not calling a mocking அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து மார்க்கிங்கே கிடையாது, பட் இருந்தாலும் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்லியிருப்பாப்புல. அப்பயும் அருண் பிரசாத் அதை ஏற்றுக்கவே மாட்டார். அது என்னை பொறுத்தவரையிலும் மார்க்கிங் தான். ஏன்னா இப்போ தான் ஒவ்வொன்றையும் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, நிறைய பேர் அப்படி தான் என்னையே சொல்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ தான் எனக்கு வந்து புரியுது இது பேர் வந்து மார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் அந்த மார்க்கிங் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் சொல்கிறாப்புல. அதுக்குள்ளே வந்து முத்துக்குமரன், மஞ்சரி இவங்க எல்லாருமே வந்துடுறாங்க.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அருண் பிரசாத் நீட்டி நீட்டி வந்து பேசிக்கிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டே இருக்காங்க. குறிப்பாக ரயான் அவர்கள் இது வந்து மூஞ்சுக்கு முன்னாடி சொல்கிறாங்க, உங்களுக்கு பின்னாடி போய் வந்து பேசலை அப்படி இப்படின்னு என்ன தான் சொன்னாலும் சௌந்தர்யா வந்து இந்த மூளை இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப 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 ஓவரான ஒரு விஷயந்தான். ஸோ அது ஒன் கைண்ட் ஆஃப் மார்க்கிங் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மார்க்கிங்க்கு நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து சொல்லணும் அப்படின்னா அது வந்து அசிங்கப்படுத்துறது, இழிவுபடுத்துறது, உங்களை மாதிரியே வந்து நடித்து காட்டுறதோ இது பண்ணுறதோ உங்களோட ஒஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி தான், அது பேர் தான் வந்து மார்க்கிங்னு சொல்லுவாங்க. பட் என்னவா இருந்தாலும் ஒருத்தரை மூஞ்சுக்கு முன்னாடி வந்து உனக்கு மூளையே இல்லை, இவனுக்கு ஏதாவது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதை ஏற்றுக்கவே முடியாது. அந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த ஆளாலையும் ஏற்றுக்கவே முடியல அப்படி தான் வந்து சொல்லணும். ஸோ அதனால தான் அந்த மனுஷன் வந்து திரும்பி திரும்பி வந்து புலம்பிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் முத்துக்குமரன் பட்டுன்னு ஒரே வார்த்தை தான் சொன்னாப்புலங்க, பர்றா சண்டைன்னு வரும்போது நீ வந்து ப்ரோவோக் ஆகிடுற, ப்ரோவோக் ஆனதுக்கப்புறம் நீ நிறைய வார்த்தைகள் விடுற, அந்த வார்த்தைகள் சரியாக வந்து போய் சேர மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி வந்து பேசிக்கிட்டு ரெண்டு பேருமே தப்பாக பேசிட்டீங்க அப்படின்னா அப்போ யார் தாண்டா சரி அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துடும். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து நீ டைம் எடுத்து கொடுக்காத, தயவுசெய்து நின்று நிதானமாக செட்டில்ட் ஆகிட்டு ஒரு விஷயத்தை வந்து பேச, அது எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கரெக்டான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாப்புல அருண்கிட்ட. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் அதை ஃபாலோ பண்ணார் அப்படின்னா கூட அருண் பிரசாத் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஸ்கோப் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் அவர் பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதுக்கடுத்து நாமினேஷன் வந்து போகிறாங்க. நாமினேஷனில் ஒன்பது பேர் கொண்ட நாமினேஷன் பட்டியல் வந்து வெளியாக இருக்குது. பவித்ரா, சௌந்தர்யா, ஜாக்லின், அன்ஷிதா, விஜே விஷால், சத்யா, ரயான், அருண் மற்றும் தர்ஷிகா அவர்கள். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்டப்பேர் வந்து வச்சுருக்காங்க. அந்த விதத்தில் பவித்ரா அவர்களுக்கு பாய்சன், சௌந்தர்யா அவர்களுக்கு இம்சைராணி, ஜாக்லினுக்கு வந்து தந்திரக்காரி நடிகை, அன்ஷிதா பச்சையோந்தி, விஷால் சகுனி, சத்யா மிக்சர், ரயான் அவர்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல, அருண் அவர்களுக்கு வந்து சு என்ன காரியவாதி, தர்ஷிகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஷ பூச்சி அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் உகந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதை வந்து டிஸ்கஸ் பண்ணவே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டே வந்து போயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த டேக்லைன் கொடுத்தாங்க. அதை வந்து எல்லாரும் இந்த வாரம் முழுக்க வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் எவ்வளோ தூரம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஷாப்பிங் டாஸ்க் வந்து வந்துச்சு. அந்த ஷாப்பிங் டாஸ்கில் வந்து ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி சில்லற ரூபா தான் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அது மூலிமா ஷாப்பிங் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் பற்றாக்குறையான பொருட்கள் தான் உள்ளே வரப்போகுது. ஆல்ரெடி திருட்டுக்கடை பிரியாணி சாப்பிட்றவங்க, அதுக்கப்புறம் எக்ஸஸாக வந்து இந்த ரவா லட்டு செஞ்சு சாப்பிட்றவங்க, பாலை வந்து ஒளிச்சு வச்சு தயிராக்கி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த சாக்லேட்டை சாரி இந்த காப்பியை யூஸ் பண்ணி சாக்லேட் சாப்பிட்றவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய தோள்கள்லாம் இந்த வாரம் வந்து உரிக்கப்படுற மாதிரி தான் இந்த வாரமே அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ரேஷனிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கம்மியாக இருக்கும்போது அதோட டிமாண்ட் எவ்வளோ அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் இப்படி வேஸ்ட் பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லி எல் இவங்க மேலெல்லாம் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து பாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே கைஸ், இன்றைக்கி நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இவ்வளோ மட்டும்தான். ஸோ இதையே வந்து நம்ம கோத்து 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 வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அந்தளவுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான கண்டென்ட்டே வந்து இருந்தது. ஸோ இனி வரும் காலங்களில் எந்த மாதிரியான கண்டென்ட்டுங்கள் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ டென்த்து வீக் ஆல்ரெடி ஒரு பெரிய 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 விஷயங்கள்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி உண்மையாகவே இந்த ஸ்கில் பேஸ்டு ஒர்க்கர் லேபர், அதே மாதிரி லேபர் பேஸ்டு அப்படின்னு சொன்னதில் நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க? அதை வந்து பார்க்கும்போது டிஸ்கிரிமினேஷனாக தெரியுதா, இல்லை இது நார்மலான ஒரு கான்வர்சேஷன் தான் அப்படிங்கிறது புரியுதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media two point zero அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்லாம் எதிர்பார்த்துருந்தோம். ஸோ லைக்கை போட்டிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.